SURA UNIVERSE நேயர்களுக்கு வணக்கம். வாயில் வடை சுடுவது, வாய்ச்சவடால் அடிப்பது, வாய்ப்பந்தல் போடுவது, இப்படிப்பட்ட மனிதர்கள் நம்மை சுற்றி கோடிக்கணக்கில் இருக்கிறார்கள். பொதுவாகவே எப்படின்னா, இந்த வாயில் வடை சுடுற ஆட்கள், வாய்ப்பந்தல் போடக்கூடிய மனிதர்கள் இருக்காங்கள்ல, அவங்ககிட்ட நீங்கள் பழகவே பழகாதீங்க. அவங்ககிட்ட இருந்து விலகி இருங்க. அவங்கள துண்டிச்சு விட்ருங்க. அவங்க கூட உங்களுக்கு உறவே வேண்டாம், அவங்க கூட உங்களுக்கு நட்பே வேண்டாம். ஏன்னா அவங்க நல்லவங்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெறும் வாயை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருக்காளுங்க. அவங்க உண்மையாக இருக்காது, மிகைப்படுத்தலாக தான் இருக்கும், செயற்கையாக தான் இருக்கும். எல்லாமே ஒரு போலித்தனம் நிறைந்ததாக இருக்கும். பொய் பித்தலாட்டம் நிறையா இருக்கும், கயமை நிறையா இருக்கும், நயவஞ்சகம் நிறையா இருக்கும். காரியம் நிறைவேறுவதற்காக எப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான செயல்களிலும் ஈடுபடுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய மனிதர்களாகத்தான் அவர்கள் இருப்பார்கள். அவங்கள பொறுத்தளவு காரியவாதிகள். அவங்களுக்கு காரியம் ஆகணும் அப்படின்னா எப்படிப்பட்ட பொய்களையும் கூறுவதற்கு தயாராக இருப்பார்கள். எப்படிப்பட்ட ஆன்டி சோஷியல் சமூக விரோத செயல்களில் ஈடுபடுவதற்கும் தயாராக இருப்பார்கள். அதுதான் உண்மை. அதனால் எப்படின்னா, பொதுவாக பொய் நிறைய பேசக்கூடிய மனிதர்கள் அப்படி இருக்காங்கல்ல, பொய்ன்றது பெர்சன்டேஜ் இருக்குது. 10%, 20%, 30%, 50%, 60%, 70, 80, 100% அப்படிலாம் இருக்குது. இப்படி சதவிகிதம் கூட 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 அவங்க அயோக்கியத்தனம் இருக்குல்ல, அதுவும் கூடிக்கிட்டே போகும் பெர்சன்டேஜ் வைஸாக. அதில் நிறையா பொய்கள் பேசக்கூடிய மனிதர்கள் அப்படி இருக்கலாம். அவங்க எந்த விதத்துலையுமே நல்லவர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவங்க நேர்மையாக இருக்க மாட்டாங்க, உண்மையாக இருக்க மாட்டாங்க. காரியம் ஆகுறதுக்காக உங்களையே கவுத்துவாங்க, உங்களையே காலி பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. யாரையும் அழிப்பதற்கு தயாராக இருப்பார்கள், யாருக்கும் துரோகம் செய்வதற்கு தயாராக இருப்பார்கள். அவர்களை நம்பி நீங்கள் அவங்க கூட எல்லாம் பழகலாமா, பேசலாமா, அவர்களுடன் உறவு வைத்துக் கொள்ளலாமா, அவர்களுடன் நட்பு வைத்துக் கொள்ளலாமா? வைக்கவே கூடாது. அதாவது துஷ்டரை கண்டால் தூர விலகு அப்படின்ற மாதிரி சொல்கிறோம்ல, இப்படிப்பட்ட பித்தலாட்டக்காரர்களிடம், அயோக்கியர்களிடம், சமூக விரோத சக்திகளிடம், நிறைய பொய் பேசக்கூடியவர்களிடம், வாய்ப்பந்தல் போடுபவர்களிடம், வாயால் வடை சுடுபவர்களிடம் இருந்து உங்களை நீங்கள் விலக்கிக் கொள்ளுங்கள். அப்படி விலக்கிக்கிட்டு நீங்கள் ஏன்னா இவங்களால் அவங்களால உங்களுக்கு ஒன்றும் ஆதாயம் அடைய போகிறதில்ல. அவங்க ஆக்சுவலாக இதேமாதிரி பழகக்கூடிய எல்லார் கூடயும் பழகி அவங்க தான் ஆதாயம் அடைவாங்க. மற்றவங்களுக்கு ஒரு ஆதாயம் கிடைக்காது. பழகுவாங்க, நிறைய பேர் கூட பழகுவாங்க, பேசுவாங்க. அவங்க பழகுவாங்க, பேசுவாங்க. அவங்க யார் யார்கிட்ட பழகுறாங்களோ பேசுகிறாங்களோ அந்தந்த இடத்துல காரியம் சாதிப்பதற்காக பீலா விட்டு அப்படிங்களா, தங்களை பற்றி பீலா விடுவாங்க.
நான் யார் தெரியுமா? நான் ஒரு பெரிய பிஸ்தா, நான் பெரிய பருப்பு, நான் வந்து பெரிய அசைக்க முடியாத சக்தி, எனக்கு அவரை தெரியும் இவரை தெரியும், எனக்கு தெரியாதது யார் இருக்கிறது, அவர் என் ஃப்ரெண்டு தானே, அவர் நான் வந்து நில்லுன்னா நிற்பார், உட்காருனா உட்காருவார், அவர் எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்தே தெரியுமே, அவர் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் அவருக்கு எனக்கு எத்தனை வருஷம் நட்புன்னு சொல்லி சொல்கிறீங்க, நாங்கள் வந்து சும்மா தோள் மேலே கைப்பட்டு போகிற அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்க அப்படின்னு இப்படியெல்லாம் நிறையா சொல்லிக்கிட்டு பொய், அது பெரும்பாலும் பொய்யாக தான் இருக்கும், செயற்கையாக தான் இருக்கும். ஃபுல்லாக ஒரு கதைன்றோம்ல, அந்த கதை விடுற மேட்ரு தான் நடந்துக்கிட்டு இருக்கும். அதனால் அப்படிப்பட்ட மனிதர்கள்ட்ட பேசணுன்னே தெரியுங்க. 5 நிமிஷத்துல ஒரு 2 நிமிஷம் பேசினாலே போதும் ஒரு ஆள்கிட்ட. அவன் நல்லவனா கெட்டவனான்றதை அவன் வாயில் இருந்து, அதாவது ஒருத்தன் ஒரு வாயில் பேசுகிறான்னு வச்சுக்கோங்களேன், பேசுகிறவனை வச்சு அவன் நல்லவனா கெட்டவனான்றதை கண்டுபிடிச்சிடலாம். பொதுவாகவே நீங்கள் எப்படின்னா, இந்த நல்லவர்கள்னு இருக்காங்கள்ல, அவங்க அதிகமாக பேச மாட்டாங்க. ஆக்சுவலாக எதுக்கு பேசணும் அப்படின்னு நினைப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க. ஆக்சுவலாக அதிகமாக பேச மாட்டாங்க. மிக உயர்ந்த காரியங்கள் பண்ணியிருந்தால் கூட, மிகப்பெரிய சாதனைகள் பண்ணியிருந்தால் கூட, மிகப்பெரிய காரியங்களை வாழ்க்கையில் நிறைவேற்றினால் கூட, அவங்க வந்து அந்த தலைக்கணம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் எதுவுமே இல்லாமல், நம்ம தான் அதை செஞ்சோம், நம்ம தான் அதை பண்ணோம், நாம் அதை செஞ்சிட்டோம், நம்ம நினச்சி பார்க்க முடியாத ஒரு உயரத்தில் உட்காரக்கூடிய ஒரு காரியத்தை நிறைவேற்றிட்டோம் அப்படின்ற மாதிரிலாம் அப்படியே தன்முனைப்பு அப்படின்றாங்களே, அந்த ஈகோ அதெல்லாம் ஒன்றுமே இருக்காது. அது ரொம்ப சாதாரணமாக எதுவுமே பண்ணாத மாதிரி அமைதியாக இருப்பாங்க எப்பவுமே. அதை வந்து அந்த நிறையா வாயில் வந்து நிறையா பேசி நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்ற மாதிரி அளந்து விடுதல் இருக்குல்ல, அப்படிப்பட்ட குணம்லாம் எதுவுமே இருக்காது. எதுவுமே பண்ணாமல் அமைதியாக இருப்பாங்க. அந்த empty vessels make more sound அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, வெத்துப்பானை வந்து அதிகமான சவுண்டை வந்து உண்டாக்கும் அப்படின்ற மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி ஒன்றுமே பண்ணாதவங்க, உருப்படியாக எந்த காரியத்தையும் பண்ணாதவன், ஒரு 5% 10% காரியத்தை பண்ணிவிட்டு 100% காரியத்தை செஞ்சதாக டம்பம் அடிக்கிறவன், இவன் தான் நிறைய பேசிக்கிட்டே இருப்பான். இந்த நிறைய பேசுகிறாங்க பாருங்க, தன்னை பற்றியே நான் ஒரு பெரிய ஆள், அதை செஞ்சுட்டேன் இதை செஞ்சுட்டேன்ற பேட்டர்னில் நான் யாருன்னு நினைக்கிறீங்க. இந்த நான் யாருன்னு நினைக்கிறீங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏங்க, நான் நினச்சா எதை வேணாலும் பண்ணுவேன், உங்களுக்கு தெரியாதா? என்னங்க யார்கிட்ட பேசுகிறேன்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி இந்த யார்கிட்ட பேசுகிறோன்னு நினைக்கிறீங்க, நான் யாருன்னு தெரியுமா? நான் யார் தெரியுமா உங்களுக்கு? இப்படியெல்லாம் எவன் எவன் பேசுகிறானோ அவன் ஃபுல்லாகவே ஃப்ராடு, 420 கேஸு, அதான் உண்மை. இந்த மாதிரி பேசுகிறவங்ககிட்டலாம் பழகாதீங்க, அவன் பக்கத்துலேயே நெருங்க விட்டுறாதீங்க, நீங்களும் நெருங்காதீங்க, ஓடிருங்க. இந்த மாதிரி ஆளுங்க பக்கத்தில் வந்தாங்கனாலே அந்த காற்றே நம்ம மேலே படக்கூடாது. ஏன்னா இவங்கெல்லாம் வேஸ்ட்டு, பூமிக்கே பாரம். அவங்களால வந்து உலகத்துக்கும் ஒரு பிரயோஜனம் இல்லை, யாருக்குமே எந்த பயனும் கிடையாது. அவன் வந்து சுயநலவாதிகள். அவன் பொழைக்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போக தயாராக இருப்பவன். தான் பொழைக்கணும் அப்படின்றதுக்காக எப்படிப்பட்ட அயோக்கியத்தனமான செயல்களையும் செய்வதற்கு சிறிது கூட தயங்காமல் இருப்பவன். அப்படிப்பட்டவங்களாம் நமக்கு தெரியுமா? தேவையா? அப்படிப்பட்ட மனிதர்களோட நம்ம பழகணுமா? அப்படிப்பட்ட மனிதர்களோட நம்ம பேசணுமா? நீங்கள் ஒரு கால் மணி நேரம் பேசினா கூட அந்த கால் மணி நேரத்தை போய் இந்த மாதிரி ஃப்ராட் பசங்க கூட பேசி அவங்க டைமை போட்டு வேஸ்ட் பண்ணுறீங்க. பழகவே பழகாதீங்க, பேசவே பேசாதீங்க, அவங்களெல்லாம் பக்கத்துலேயே நெருங்க விடாதீங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. ஓகே, இவங்கெல்லாம் வாழ்க்கையில் வந்து பிழைப்புவாதிகள், ஆப்பர்ச்சுனிஸ்ட், அதாவது சந்தர்ப்பவாதிகள். தாங்கள் பிழைக்கணும் அப்படின்றதுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வதற்கு தயாராக இருப்பவர்கள். அதனால் வாழ்க்கையில் வந்து உங்களுடைய பொன்னான நேரம் சிறிது கூட வீணாக வேண்டும், வீணாகாமல் இருக்க வேண்டும், வீணாகக்கூடாது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ளே நினச்சிங்கன்னா யாருடன் பழக வேண்டும், யாருடன் பேச வேண்டும், யாருடன் உரையாட வேண்டும், யாருடன் நட்பு கொள்ள வேண்டும், யாரை நண்பர்களாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப தெளிவாக இருங்க. தெளிவாக இருந்தால்தான், அதாவது சூஸிங் the friends அப்படின்றதே மிகப்பெரிய உயர்ந்த கலை அப்படின்றது. நமக்கு வந்து 1000 நண்பர்கள் வேண்டாம், 5 நண்பர்கள் இருந்தால் கூட அந்த 5 நண்பர்கள் நல்ல நண்பர்களாக இருக்க வேண்டும். நண்பர்களுடைய எண்ணிக்கை வந்து அவருக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேண்டாம். ஆக்சுவலாக நல்ல நண்பர்களாக விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு நண்பர்கள் இருந்தால் போதும். தேவையற்ற, நமக்கும் பயனற்ற, யாருக்குமே பயனற்ற மோசமான மனிதர்கள் நண்பர்களாக இருக்கவே வேண்டாம், அவர்களுடன் நட்பு கொள்ளவே வேண்டாம் அப்படின்றதான் உண்மை. அதனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல், எந்த பிரச்சனையிலும் சிக்கி கொள்ளாமல், எப்போதும் ஒரு தெளிவான மனநிலையுடன், தெளிவான மன ஓட்டத்துடன், குழப்பமற்ற மனதுடன், சிரித்த முகத்துடன் நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டிய விஷயம், தேவையற்ற மனிதர்களை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து அகற்றுங்கள், நீக்குங்கள், விட்டு எறியுங்கள். தேவையற்ற மனிதர்களுடன் பழகாதீர்கள், பேசாதீர்கள், நட்பு உறவு வைத்துக் கொள்ளாதீர்கள். அப்படி இருந்தீங்கனாலே உங்கள் வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கும். அதனால் வாழ்க்கையை உற்சாகம் நிறைந்ததாக ஆக்கி கொள்ள வேண்டும் என்றால் தேவையற்ற உறவுகள் உங்களுக்கு வேண்டாம். அந்த தேவையற்ற உறவுகளை நீங்கள் நீக்கிக் கொண்டாலே வாழ்க்கையில் நீங்கள் ஒவ்வொரு தருணத்தையும் உற்சாகம் நிறைந்ததாக ஆக்கி சந்தோஷமாக வாழலாம்.